உங்க எல்லாருக்குமே நான் ஏற்கனவே சொன்னது போல ஆகஸ்ட் 3ஆம் தேதியில இருந்து உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்ற ஒரு திட்டமும், கேப்டனுடைய தேர், அதாவது கேப்டனுடைய ரத யாத்திரை, இந்த ரெண்டுமே தமிழ்நாடு முழுக்க இன்றையிலிருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு கும்மிடிப்பூண்டியில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் 3 கட்ட பயணமாக எங்களுடைய பயணம் இருக்க போகிறது. அதுல முதல் கட்ட பயணம் இன்றைக்கு ஆரம்பிச்சு 20ஆம் தேதி வரை, 23ஆம் தேதி வரை 20 நாட்கள் முதல் கட்ட பயணம். அதுக்கு அடுத்து இரண்டாம் கட்ட பயணத்தை பத்தி உங்களுக்கு நாங்க அறிவிக்கிறோம். அதுக்கப்புறம் கேப்டனுடைய பிறந்த நாள் இங்க இருக்கு, 24th இங்க ஆஸ் யூஷுவல் கேப்டனுக்கு எப்பயுமே எப்படி செய்வாரோ நலத்திட்ட உதவிகள் அந்த மாதிரி இந்த ஆண்டுல இருந்து மீண்டும் தொடங்குகிறோம். 24ஆம் தேதி நலத்திட்ட உதவிகள் பிரஸ் மீட்டு எம்ஜிஆர் ஸ்கூலுக்கு எப்பொழுதும் வழங்குவது போல் எல்லாமே அன்னைக்கு 24th இருக்கும். 25th கேப்டனுடைய ரதம் இங்க யாத்திரையாக மக்கள் பார்க்குற மாதிரி இங்க வைக்கும். எப்பயும் மாதிரி கேப்டனுடைய பிறந்த நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லாரும் மக்களும் தேமுதிக நிர்வாகிகள் தொண்டர்கள் இங்க வந்து கேப்டனுடைய பிறந்த நாள்ல இங்க கலந்துக்குவாங்க அப்படின்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன்.
மக்கள் சந்திப்புங்கிறப்போ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? ஆளுங்கட்சிக்கு ஏதாவது இல்லை எப்படி என்னென்ன கருத்துக்களை வந்து மக்கள்கிட்ட தெரிவிக்கணும்?
இன்னும் என் பிரச்சாரத்தை நான் ஆரம்பிக்கவே இல்லை.
எப்படி மேடம் மக்கள்கிட்ட?
நீங்க வந்து அங்க பாருங்க, ஸ்பாட்ல பாருங்க, புரியுதுங்களா? இல்ல இல்ல, நான் நோக்கம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் மார்னிங் வந்து எங்களுடைய நிர்வாகிகள் சந்திப்பு, ஈவினிங் 4 to night 10 வரைக்கும் கேப்டன் ரத யாத்திரை, மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு ரத யாத்திரையோடு மக்கள் சந்திப்பு இருக்கு.
உங்களுடைய நடைபயணத்துடைய நோக்கம் என்ன மேடம்?
அப்பொழுது என்னுடைய பிரச்சாரமும் நடைபயணமும் ரத யாத்திரையும் எல்லாம் கலந்த ஒரு பயணமாக அது இருக்கும். நிச்சயமாக நீங்க நினைக்கலாம், கூட்டணி இன்னும் யாரோடையும் உறுதி செய்யலையே, என்ன பேசுவாங்க, என்ன ஸ்பீச் கொடுப்பாங்க, யாரு திட்டுவாங்க, யாரை குறை சொல்லுவாங்க. இதுதான் திட்டுறதும் குறை சொல்றது மட்டுமே அரசியல் இல்லை. என்னுடைய பிரச்சாரம் இந்த வாட்டி வேற டிஃபரெண்டா இருக்க போது நான் சொல்கின்ற ஒரு ஒரு வார்த்தையும் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்குமான பிரச்சாரமாக இருக்கும். அதே மாதிரி நாங்க எங்க கூட்டணி அமைக்கிறோமோ அந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் அப்படின்றதையும் இந்த நல்ல நாளிலே உங்ககிட்ட நான் உறுதியாக சொல்கிறேன். எனவே எங்கள் பிரச்சாரம் வந்து அதை நோக்கி இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்றேன்.
மேம், இந்த பிரச்சாரத்தின் மூலம் 2026ல தேமுதிகவுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்கிற நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை தானே வாழ்க்கை. எந்த நம்பிக்கையில நீங்க மைக் வச்சிருக்கீங்க அப்படி கேட்க கூடாது. நம்பிக்கை தான் எல்லாமே.
இல்ல மேடம், எந்த அளவுக்கு?
வாழ்க்கையே வந்து நம்பிக்கையின் பேர்ல போறதுதான், சரியா? கட்டாயமாக மிக பிரம்மாண்ட வெற்றியை தேமுதிக பெறும். நாங்கள் அங்கம் வகிக்கும் கூட்டணி நிச்சயம் ஆட்சி அமைக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கேப்டனுடைய கனவு, கொள்கை, லட்சியத்தை மக்களிடையே சென்று சேர்ப்போம். எங்கள் கூட்டணி வெற்றி பெற்று எங்களுடைய எம்எல்ஏஸாக சட்டமன்ற உறுப்பினர்களாக வரும்பொழுது நிச்சயமாக அந்த பணிகளை, மக்கள் பணிகளை நாங்கள் சிறப்பாக செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கேபினெட்ல இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆட்சி அதிகாரத்துடைய பங்கு கடந்த ஓராண்டாகவே எல்லா கட்சியுடைய தலைவர்களும் தொடர்ந்து பேசி வராங்க. உங்களுடைய நிலைப்பாடு என்ன இதுல கூட்டணியில் இருக்கக்கூடிய?
நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டேன், கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது என்பதை முன்பிருந்தே நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால எத்தனை சீட்டு கிடைக்கும், யார் வேட்பாளர், எந்த தொகுதி எல்லாமே இன்னைக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அதனால இன்னைக்கு எங்களோட பயணம் ஆரம்பிக்கிறது. பத்திரிகையாளர்களாகிய நீங்களும் தேமுதிகக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த முறை கேப்டன் இல்லாமல் நாங்க செய்கின்ற முதல் சுற்றுப்பயணம். அதனாலதான் கேப்டன் எங்க கூடயே வர்றார். இலங்கை வாழ் தமிழக மக்களால் கேப்டனுக்கு வழங்கப்பட்ட அந்த பரிசு தமிழகம் முழுவதும் தமிழர்களை சந்திக்க வருகிறது. கேப்டனும் கேப்டனுக்கு வழங்கப்பட்ட தமிழ் ஈழ பெருமக்கள், இலங்கை தமிழர்கள் வழங்கப்பட்ட அந்த ரத யாத்திரையும் வருது. அதனால நிச்சயமாக இது மக்களுக்கான ஒரு பயணமாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
மேடம், நீங்க முதலமைச்சர் அவர்களை சந்திச்சதுக்கு அப்புறமாக ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சர் சந்திச்சிருக்காங்க. இரண்டு முறை சந்திப்பு நடந்திருக்கு. அதுக்கு பிறகாவே தமிழக அரசியல்ல பெரும் பேசு பொருளா இருக்குது. திமுக நோக்கி எல்லா கட்சிகளும், எதிர்கட்சியாக இருந்த எல்லா கட்சிகளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற ஒரு கருத்து இருக்குது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க போனது சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம மேடம், ஓபிஎஸ் அவர்கள் நயினார் நாகேந்திரன் மீது ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை 2 முறை நயினார் நாகேந்திரனிடம் தொலைபேசி மூலமாக கேட்டிருந்தேன், அறிக்கையின் வாயிலாக கேட்டிருந்தேன், அவருக்கு மெசேஜும் அனுப்பியிருந்தேன் பேசியிருக்காரு. ஆனா அதற்கு நயினார் நாகேந்திரன் முற்றிலும் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த போர்ஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் என்ன சொல்றேன், நான் முதலமைச்சரை சென்று பார்த்தது, நான் அன்னைக்கே பிரஸ் மீட் இதே இடத்துல தான் நின்று சொன்னேன். அரசியல் நாகரிகம் கருதி நட்பின் காரணமாக கேப்டன் அவர் எவ்வளவு வாட்டி வந்து சந்திச்சிருக்கார். கேப்டன் உடல்நிலை சரியில்லாத போது, அப்போ இந்த வரை அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதுனால நாங்களும் அந்த நட்பு ரீதியாக அவர் ஒரு அரசியல் நாகரிகம் கருதி அன்பின் காரணமாக அவருடைய உடல் நலனை விசாரிக்க சென்றோம். அதை தவிர தேமுதிகக்கு வேற எந்த அஜெண்டாவும் இல்லை. நான் போயிட்டு வந்த பிறகு மத்தவங்க எல்லாம் போறாங்க பாக்குறாங்கன்னா அது நீங்க அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் இவர் சொன்னார், அவர் அழைச்சாருன்றதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. அவங்க என்ன பேசினாங்க, அவங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன் நடந்தது, இதை நீங்கள் ஓபிஎஸ் அண்ணனிடமும் நயினாரிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று நான் சொல்றேன்.
இல்ல, கூட்டணி கட்சி தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க? கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ அலையன்ஸ்ல இருந்திருக்காங்க.
இல்ல, அது நான் கருத்து சொல்ல விரும்ப இல்ல எதுவுமே தெரியாம நீங்களும் நானும் பேச முடியாது. இவர் ஒரு கருத்து சொல்றாரு, அவரு ஒரு கருத்து, இதுல எது உண்மைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதனால அதுக்கெல்லாம் நான் சும்மா யூகங்களுக்கெல்லாம் நான் எப்பயுமே பதில் சொல்ல மாட்டேன். அதற்குரியவர்களிடம் நீங்கள் போய் பதில் கேட்கணும். நன்றி, வணக்கம்.
நீங்க என்டிஏ அலையன்ஸ்ல இருந்திருக்கீங்க மேம்.
நன்றி, நன்றி. வாங்க.